இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணிருக்காங்க. என்ன கடைன்னு பார்த்தா நாசி கண்டார, சாரி நாசி கண்டார், சரியாக படிக்க தெரியலங்க, ஸ்கூல் போகல. ஸோ புதுசாக பார்த்தீங்கன்னா கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் எனக்கே தெரியுது. எத்தனை நாள் ஆச்சுண்ணா கடை திறந்து? ஒரு வாரத்துக்கு மேலே ஆக போதா? ஓ பரவாயில்லையே, நான் அங்கே தான் இல்லை போல். படமெல்லாம் அழகாக தான் இருக்குது, ஆனால் எங்கேயும் ஒன்றுமே இல்லையே. புதுசாக ஓப்பன் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லைன்னு எல்லாம் கோசமாக இருக்குது, எல்லாம் கோசமாக இருக்குது. டாடாலா பாப்பா. பாருங்க, பெரிய ஊர் தான். ஆமாம் ஆமாம். வந்து எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா? எவ்வளோ மாதம் ஆச்சு? நீங்கள் பழைய ஆள், இவர் மற்றவங்களும் புது ஆள், எல்லாம் பழைய ஆள் தான். எத்தனை வருஷமா மலேசியாவில் இருக்கீங்க? ஆ, ரெண்டும் தனித்தனியாக கட்டிடுங்க. நீங்கள் இப்போ இந்த பக்கம் வேலை பார்க்குறீங்க, டபுள் டபுள் சேலரிங்களா? ரெண்டு சம்பளம்.
இல்லை இல்லை, இங்கே தான் என் மாமன் வந்து எல்லாம் பின்னால் ஆயிடுச்சுன்னா நான் அங்கே போயிடுவேன்.
ஓ
மாமன் தெரியும், புதார் தெரியாது.
ம் ம்.
இவரை பார்த்துங்க மாமா, இவர் வந்து தைப்போ
ஐயோ கடவுளே,
போட்டிருக்காருல சங்கிலி பார்த்தீங்களா? கல்யாணம் வேற பண்ண போறாரு.
பித்தாளண்ணா, வெள்ளி கூட இல்லை.
பொண்ணு ரெடியா இருக்கு.
ஆ ஆ, அது வேறயா?
ஊர்ல ஒண்ணு இங்க ஒண்ணு.
பொய் பொய் பொய், யாரும் நம்பாதீங்க.
இந்தோனேஷியாக்காரனே ரெண்டு வச்சிருக்கான். இவர் நம்ம ஆளு வேற பத்தியில செயின்லாம் போட்டு தாத்தா மாதிரி வேற இருக்காரு. அப்புறம் என்ன மூணு கூட வச்சுக்கலாம்.
ஆ, வேற சோறு யார் போடுறது? யார் செலவு பண்ணுறது?
சோறு எங்க போறீங்க? டெய்லி ஒரு தோசை ரொட்டி வாங்கி குடிச்சிட்டா வேலை முடிஞ்சுதுங்க. இந்தோனேஷியாக்காரி சோறுலாம் சாப்பிட கூடாதுங்க.
ஐயோ வேணாம் வேணாம், ஃப்ரீயாக இருந்தாலும் வேணாம்.
ஏன் அவன் மெயின்டைன் பண்றாங்க
அவங்க பண்ணட்டும், அவங்க பங்களாக்காரங்க பண்ணுவாங்க, எனக்கு வேணாம் எனக்கு. எவ்வளோண்ணா தோசை? ம், ஒரு தோசையா? ஓகே தான். அங்கே 3 இல்லையா? 3 4 வெள்ளி சொல்லுவானுங்க. அங்கே 4 வெள்ளி சொல்லுவானுங்க. 4 3ன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது சட்னி இருக்காது, ஒரு இதுவும் இருக்காது. எதுக்கு நீங்கள் இங்கேருந்து போகிறது? கோத்தங் ஜெயா போகிறது. அது போனால் பிரச்சனை இல்லை, போலீஸ்காரங்க வேறு அங்கங்கே நின்றுட்டு இருக்கானுங்க. 2 வெள்ளிக்கு ஆசைப்பட்டு தோசை வாங்க போய் 100 வெள்ளி 200 வெள்ளி தண்டம் கட்டுற மாதிரி இருக்கு. ஓகே, தோசை வாங்கியாச்சு, சாப்பிட வேண்டியதுதான்.